ஐயா, ஒரு டீ சாப்பிடணும்.
சாப்பிடுங்க.
200 ரூபாயாவா இருக்கு?
200 ரூபாயா இருக்கா? ஒரு டீ வேணுமா?
ஆஹா, ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
ரெண்டு டீயா சாப்பிடுங்க, சில்லரை வாங்கிக்கோங்க. சில்லறை கேக்குறீங்களே. Okay, right. என்ன மாஸ்டர்? ஓ
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
எடுத்து வச்சிட்டீங்களா?
பக்காவா இருக்கும்.
ஓகே.
யோ, எண்ணி பாத்துக்கியா?
நீ கொடுத்தா கரெக்டா தானே இருக்க போகுது.
யோ, கம்மியா இருந்தா எனக்கு பாவம், அதிகமா இருந்தா அது உனக்கு பாவம். எண்ணி பாக்கிறதுல என்ன இருக்கு?
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா.
ஓ ஓ
யோ, இது என்னையா இது?
ரூபா.
அது தெரியுதுயா, இது என்னையா இது?
10 ரூபா. மாஸ்டர் விளக்கு நீங்க தேடியா? யோ, நல்லா கழுவி பாரியா.
இது செல்லா காசியா? இது செல்லா காசியா? இது அதை விட பெரிய பாவம்யா இது.
பஞ்ச் பண்றியா டைலாக? ஓ, 10 ரூபாதாயா. நாளைக்கு வா, நாளைக்கு வந்து இந்த 10 ரூபா விட்டு டீ சாப்பிட்டீங்க.
நாட்டுல எவனுக்குமே விவரம் பத்தலடா.
நாளைக்கு வா, நாளைக்கு வந்து இந்த 10 ரூபா விட்டு டீ சாப்பிட்டீங்க.
டி நகர்ல இருக்கேன்யா, பஸ்ஸுக்கு செலவு பண்ணி என்ன வந்து சாப்பிட சொல்றியா நீ?
நீ ஏன் பஸ்ல வர, நடந்து வந்து சாப்பிடு.
யோ என்னையா மாத்திரையா மாத்திர மாட்டாயா?
நீ வேணா உள்ள வந்து பாரியா. இல்லையா, இருந்ததெல்லாம் அதான்யா கொடுத்துட்டேன், எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டேன்.
இதை வச்சு நான் என்னையா பண்றது?
இதோ நாளைக்கு வந்து மாத்திக்கோ, வந்து டீ சாப்பிடு, இல்ல தாள மாத்திக்கோ, ஏதாவது நாளைக்கு வந்து பாத்துக்கியா. ஏன் நீ எதுக்கத்தாலும் நாளைக்கு நாளைக்கு என்ன பண்றது? என் கையில காசு இல்லையா?
முதலே சொல்லி நான் டீ சாப்பிடாம வந்திருப்பேன்ல.
முதல்ல சொல்லிதான் நான் எப்படி அந்த ரூபாயை தள்ளுறது? என்ன மாஸ்டர்?
Correct correct. விளையாடாத, பாத்துக்க.
தான் போயிட்டு வா.
யோ, 1 ரூபா 2 ரூபாய் இல்லையா, 10 ரூபாயா?
யோ, நீ அழுது கேட்டாலாதான், நாக்க கடிச்சுக்கிட்டு கேட்டாலாதான், உருண்டு பிறண்டு திரண்டு கேட்டாலாதான், எனக்கு இருந்ததான் நான் கொடுத்துட்டேன். நீ முதல்ல இடத்த காலி பண்ணு, நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
குப்பையில தான் போடணும்.
யோ, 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 குப்பையில தானே போட போறேன். பேசாம என்கிட்டயே கொடுத்துறியா?
ஓ, நாளைக்கு இதே மாதிரிதான் இன்னொருத்துக்கு நீ பாவம் பண்ண.